வயல்காட்டில். வணக்கம், உங்கள் காந்தி. நமக்கு நெல் தரக்கூடிய கதிர்கள் மொத்தமாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து வளர்ந்த பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்னதாக கட்டு கட்டி நடவு பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கட்டை கொடுத்துருவாங்க. இதை கொடுத்து அழகாக நடுவாங்க. இங்க பாருங்க, பார்க்குறதுக்கு எல்லாமே கிராமத்தில் அழகாக தான் இருக்குது. ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதை அடுத்து இது வந்து இந்த ரெண்டு இந்த விவசாயம் பண்ணுறவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். நான் கூட இங்கே ஒவ்வொரு வேலையும் பார்க்கும் போது தான் தெரியுது இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு. நம்ம ஈஸியாக அரிசியை சாப்பிட்றோம். சரி, நிறையா இடத்துல அந்த சாப்பாடு சாப்பிட்ற இடத்துல கல்யாணமாக இருக்கட்டும், நல்ல காரியமாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், சாப்பிடும் போது அந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணுறோம் தெரியுங்களா? அப்படியே வச்சுட்டு வருவோம், அதோட அருமையே தெரியாமல். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த இப்போ நடவு போகிறாங்க, அதுக்கு முன்னாடி இந்த ஓரமாக புல் வெட்டிட்டு வராங்க பாருங்கள், நேராக இருப்பாருங்க. இந்த பாருங்கள், இந்த புல்லெல்லாம் என்ன செய்யும்னா அந்த நடவோடு சேர்ந்து அதிகமாக வளருன்றதுனால இதை களை எடுத்து இந்த ஓரத்தில் இந்த வரப்பை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் நடப்போம்ல வரப்பு, அந்த வரப்பு பாருங்க, இது காலையிலேருந்து ஆரம்பித்து இதை மட்டும் இல்லை பாருங்கள், அப்படியே சுற்றி அவர் செஞ்சுட்டு வரணும். இந்த வரப்பு ஃபுல்லாக, இந்த வயல் ஃபுல்லாக அந்த ஓரங்களில் நடந்து வரோம்ல, நடுறோமே பாருங்கள், இந்த பில்லெல்லாம் அப்படியே செஞ்சுட்டு அவர் கா செய்யணும். இதுதான் அவர் வேலை. நம்ம ஈஸியாக சாப்பிட்றோம், ஈஸியாக வேஸ்ட் பண்ணிடுறோம் ஒரு பொருளை. இந்த அரிசி மட்டும் இல்லைங்க, அனைத்து விவசாயத்து மூலியமாக கிடைக்கிற அனைத்து நவத நம்ம சமையலுக்குரிய அனைத்து பொருள்களும் தான் சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். வணக்கம், உங்கள் காந்தி. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
எங்கள் பேர் ஏமலா
ஏழுமலை செட்டியாரா? உங்கள் அப்பா பேர்?
ராமசாமி செட்டியார்.
ராமசாமி செட்டியார். அவங்க அப்பா பேர்?
அப்பா பேரெல்லாம் பெருமாள் செட்டி.
பெருமாள் செட்டியார். அவங்க அப்பா பேர்?
அவள் தான்.
மூணு தலைமுறை தான் தெரியுமா? பெருமாள் செட்டியார், ஏழுமலை செட்டியார், இன்னொருத்தர், மூணு செட்டியாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. செட்டியார்லாம் கிடையாது, அவர் செட்டியார், நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இருந்தாலும் அந்த உழைப்பு அதுக்கு நம்ம மதிப்பு கொடுங்க. பாருங்கள், இந்த வரப்பை கட் பண்ணுறாரு பாருங்கள். இதாங்க அந்த விவசாயம் பண்ணுறது சாதாரண விஷயமே இல்லை. நான் அதை பற்றி அடிக்கடி ஏன் சொல்கிறேன்னா, இந்த அன்னதானம் போடுறன்ற போர்வையில் நிறைய பேர் வாங்கி வச்சுட்டு சாதம் வா சாப்பிடாதவங்கலேருந்து சாப்பிட்றவங்க வரைக்கும் வேஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த கிணறுங்க கிட்டத்தட்ட நாற்பது கெஜம் அப்படின்றார். நாற்பது கெஜம்னா முப்பது அடி முப்பத்தாறு அடி வரும்னு நினைக்கிறேன்.
நாற்பது அடி.
ஆ நாற்பது அடி வரும்ன்றாரு. இந்த இந்த கிணத்துல இந்த வெயில் காலத்தில் தண்ணியே வராதுங்க. ரொம்ப ஊற்று தண்ணி தான். ஆனால் ரொம்ப கஷ்டம். இவங்க என்ன செய்வாங்கன்னா விடிய காலையில் ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுந்துச்சி வரப்பில் அந்த நெல் ப பயிரிடுற நிலத்துல வந்து ஒவ்வொரு இடமா பார்த்து தண்ணியை பிரித்து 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 விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே கொஞ்சம் விடிய காலையில் அப்போ எவ்வளோ கஷ்டம். ஒவ்வொரு நெல்மணியும் ஓ வயிறத்துக்கு சமம், தங்கத்துக்கு சமம். ஆனால் நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். இந்த இவங்கெல்லாம் பாருங்கள், அந்த ஓர வ வரப்பு கரப்பெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இவர் இவர் காலையிலே எழுந்துச்சதோ வரப்பில் நிற்கிறாரு. ஆனால் உங்கள் பேர் என்னென்னா?
சிவகுமார்.
சிவகுமார் செட்டியாரா?
கவுண்டர்.
ஆ கவுண்டரா? அவர் செட்டியார்னார், நீங்கள் கவுண்டரு. உங்கள் அப்பா பேர்?
லக்ஷ்மணன்.
அவங்க அப்பா பேர்?
ஆறுமுக நாய்க்கர்.
அவர் என்ன கவுண்டருன்ட்டு அப்புறம் நாய்க்கருன்றீங்க?
அது நாய்க்கர் கவுண்டர் எல்லாம் ஒன்று தான்.
ஆ சரி, அடுத்து அவருக்கு அப்பா?
அவருக்கு அப்பா எனக்கு எப்படி தெரியும்?
ஆ இவருக்கும் அந்த மூணு தலைமுறை தான் தெரியுது. அவங்க பையனோட சேர்த்தா நாலு தலைமுறை. நீங்கள் எத்தனை மணி காலையிலேருந்து இங்கே இருக்கிறீங்களே?
நைட்லேருந்தே இருக்கிறோம்.
நைட்லேருந்தே இருக்கீங்களே? ப பயங்கையெல்லாம் ஒன்றும் இல்லையா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது. பயம்னா என்னன்னு தெரியாது எங்களுக்கு.
பாருங்கள், இந்த விவசாயம் பண்ணுறவங்க இதான் உண்மை. விவசாயம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். நான் கூட கொஞ்சம் அடிப்படையாக கற்றுக்கிறேன். அதான் இப்போ அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.